என்ன பார்த்து தான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா, வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா?
வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். கடந்த சில தினங்களாகவே யூடியூபர்ஸ் அதிகமாக வந்து கைது செய்யப்படுறாங்க. எஸ்பெஷலி இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இர்ஃபான் வியூஸ் அப்படின்ற இவர் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நோட்டீஸ் ஒன்று அமைச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீரா டாக்ஸ் XX அப்படின்ற இந்த ஒரு சேனல் இருக்கக்கூடிய ஒரு பெண், இவங்க பேர் வந்து விஜய் ஸ்வேதான்னு நினைக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்டர்வியூஸில் வந்து தவறாக வந்து பேசினதாக இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நேற்று நம்முடைய ttf Vasan அவர்கள், அதாவது பிரச்சனைக்கே பேர் போன ஒரு நபர் அப்படின்னா ttf Vasan வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ttf Vasan அவர்கள் வந்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம், எதற்காக இந்த 3 பேரையும் வந்து இந்த மாதிரி வந்து போலீஸ் வந்து டீல் பண்ணியிருக்காங்க, என்ன விஷயம், என்னென்ன பேசப்படுது சோசியல் மீடியாவில்ன்றது வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தரலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் ஐக்கன் மிஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ttf Vasan கிட்ட வந்து போயிடலாம். ஸோ ttf Vasan அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆக்சிடென்ட் வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா வீலிங் பண்ணுறாரு. அப்படி வீலிங் பண்ணும்போது தடுமாறி கீழே விழுறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா இவருக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுக்காம 2 மாதம் இழுக்கடிச்சு அதுக்கப்புறமா இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க. அப்படி வந்து ஜாமீன் கொடுக்கும்போது இவருக்கு வந்து மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வந்து லைசன்ஸ் இல்லாமல் இருக்கணும், அதாவது 2 வீலர் வந்து ஓட்டக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு தடையை வந்து போடுறாங்க.
வச்சு பேசுறியே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசுறேன். ஆனா எனக்கு யாரோட உயிருக்கு நான் பங்கு வகிச்சேன். போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் ரைட்ல கொன்னவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன 23 வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தா இப்படிதான் செய்வீங்களா?
இப்படி இருக்கும்போது ttf Vasan அவர்களுடைய அந்த இதே எண்ணமே என்ன அப்படின்னா, எண்ணம்ன்றத விட அவருக்கு வரக்கூடிய இன்கம் அப்படின்னு பார்க்கும்போது யூடியூப் தான். யூடியூப் அப்படின்ற அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படின்னா அவருடைய லைஃபே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பைக்கை வச்சு அந்த வீடியோ வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வியூஸ் வந்து போயிருந்து. இப்படி இருக்கும்போது திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ், இப்படி ஒரு பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து கோர்ட் வந்து நிறுத்தினதுனால வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து புதுசாக வந்து ஒரு கார் வாங்குறாரு. அதற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா டிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூம் மாதிரி ஓப்பன் பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பேர் பைக்குக்கு தேவையான ஸ்பேர்ஸ், ஹெல்மெட்டு, அதே மாதிரி வந்து இந்த டயரு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் டயர் பஞ்சர் லிக்விடுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி அது கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சார். அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா கார் புதுசாக வாங்கி அந்த காரில் வந்து வீடியோ போட்டு பிரபலமாயிட்டு இருந்தார். ஸோ அவருடைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ttf அவர்கள் பைக்கில் வரனாலும் காரில் வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்போ ஏன்டா கைது பண்ணாங்க அப்படின்னா, கார் வந்து ஓட்டுன்னு போகும்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஃபோனை வந்து பேசிட்டு ஹவுஸ் ஸ்பீக்கரில் போட்டு ஃபோனை பார்த்தீங்கன்னா வந்து சைடில் வச்சுட்டு அவர் வந்து பேசிட்டு வந்து போயிருக்காரு. இந்த மாதிரி இவர் வந்து ஹை ஸ்பீடாக போனார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. IPC section 308. So இந்த வழக்கு வந்து எதற்கு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிவேகமாக கார் ஓட்டுறது, விபத்து விளைவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து காரை வந்து டிரைவ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து IPC section 308 வந்து போடுவாங்க. ஸோ இந்த செக்ஷன் வந்து தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய ttf Vasan அவர்களுக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும்போது ttf Vasan அவர்கள் வந்து அவரோட வீட்டில் வந்து இருக்கும்போது அங்கே நேரடியாக போலீஸ் போயிட்டு அவரை வந்து கைதும் வந்து பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது அவரை அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து கொண்டு வரும்போது, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து கோர்ட்டுக்கு வந்து கொண்டு வராங்க. கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது அங்கே வந்து நம்முடைய ttf Vasan அவர்கள் வந்து ஒரு சில விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அவர் ப்ரெஸ்ஸுக்கிட்ட வந்து இன்டர்வியூ கொடுக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் போலீஸ் பார்த்தீங்கன்னா அவரை வந்து இன்டர்வியூ கொடுக்க வந்து விடலை. அவர் வந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அப்படி இழுத்துட்டு போகக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ttf Vasan அவர்கள் வந்து ஒரு சில விஷயம் வந்து பேசுகிறாரு. தன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வன்மங்களை வந்து, வன்மங்கள்னு சொல்ல முடியாது, அவருடைய நியாயமான ஒரு கேள்விகளை பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, எல்லாரும் என்னை பார்த்து தான் கெட்டு போகிறாங்களா, நான் பண்ணுறதை பார்த்து தான் எல்லாரும் வந்து கெட்டு போகிறாங்களா, வீதிக்கு வீதி டாஸ்மாக் இருக்குது, அதை பார்த்து யாரும் கெட்டு போக மாட்டாங்களா, நான் பண்ணுறதை பார்த்து தான் மக்கள் வந்து கெட்டு போகிறாங்களா அப்படின்ட்டு இந்த ஒரு கொஷினை, வேலிடான ஒரு கொஷினை வந்து வச்சார். அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, இப்படி வந்து உள்ளே போயிட்டு மீண்டும் ரிட்டர்ன் வரும்போது அப்போ வந்து மீண்டும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. வாங்க நம்ம எல்லாரும் போகலாம், ரோட்டில் போய் பாருங்கள், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா வந்து சரியாக வந்து டிராஃபிக் ரூல்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க, அவங்க மேலாம் வந்து இந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒருத்தன் வந்து வளர்ந்து வரான்ற காரணத்துக்காகவே இப்படிப்பட்ட நடவடிக்கை வந்து எடுக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ட்டு இந்த ஒரு கொஷினை வந்து கேட்டார். இது வந்து நடந்து வரும்போது அப்படியே காரில் போய் உட்காரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலையான ஒரு கொஷின் வந்து கேட்டார். என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி வட மாநிலங்களில் வந்து ஒரு பிரச்சனை வந்து போயிருக்குது. இந்த மாதிரி வந்து போச்சு அப்படின்ற ஒரு காரை வச்சுட்டு ஒரு சின்ன பையன், 17 வயசு சின்ன பையன், பணக்கார பையன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதிவேகமாக நைட்டு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சரக்கு அடிச்சுட்டு பசங்க கூட சேர்ந்து +2 பாஸ் பண்ணால் அதுக்காக ட்ரீட் வைக்க போய் அந்த ட்ரீட்டில் மூலியமாக தலைவன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக சரக்கு அடித்து உள்ளே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 2 பேர் கப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து கம்பெனிலேருந்து ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வராங்க. ஸோ அப்படி வந்து வரும்போது அவங்கள பார்த்தீங்கன்னா வந்து நடு ரோட்டில் வந்து தூக்குறாங்க. ஸ்பாட் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா 2 பேர் இறந்து போகிறாங்க. அப்படி பண்ண அந்த 17 வயசு பையனுக்கு என்னடா தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 பக்கத்துக்கு கடிதம் வந்து எழுதி தர சொல்லி, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் வந்து டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்த மாதிரியான தப்புலாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு 300 பக்கத்துக்கு கடிதத்தை வந்து எழுதி கொடுத்துட்டு நீ வந்து வெளியில் போப்பான்னு சொல்லிட்டு ஜாமீன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா மக்கள் வந்து போராட்டம் பண்ண பிறகு அதுக்கப்புறமா அந்த மீண்டும் வந்து அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய அப்பாவை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, அந்த பையன் இருக்காப்புல இல்லை, ஸோ அவர் வந்து அந்த காரை வந்து டிரைவ் பண்ணலையாம், அவருடைய டிரைவர் தான் வந்து காரை வந்து டிரைவ் பண்ணாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து திருப்பி திருப்பி போடுறாங்க. ஸோ என்ன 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 நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. இவர் ttf Vasan அவர்கள் வந்து என்னையை கேட்டால் வந்து தவறு தான். அவர் வந்து ஃபோன் பேசினார் தவறு தான். ஆனால் அவருக்கு இந்த அளவுக்கு அவர் வந்து கைது பண்ணி கூட்டு போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு அவருக்கு வந்து ஒரு மன்னிப்பு கொடுத்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்கு போலீஸே வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணி அவருக்கு வந்து ஒரு வார்னிங்கை கொடுத்து அவரை வந்து அமுச்சு விட்றலாம். அவர் இதுக்கு முன்னாடி தவறு பண்ணார், தவறு பண்ணலன்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து பைக் வீலிங் பண்ணார், அது வந்து ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அந்த இடத்துல வேறு யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா உயிரே வந்து போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக லைசன்ஸ் தடை பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் இதை வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாது. அண்ட் then அவர் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரியான நடக்குது அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியும் விமர்சனம் பண்ணக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த வார்த்தைகள் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி டாஸ்மார்க் வந்து வீதிக்கு வீதி இல்லையா, அதெல்லாம் வந்து போய் வாங்கி குடிச்சு யாரும் வந்து கெட்டு போக மாட்டாங்களா அப்படின்றது கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ttf அவர்கள் வந்து வைக்கிறாரு. ஸோ என்ன இன்றைக்கி வந்து ஜாமீன் வந்துட்டார், வெளியில் வந்துட்டார். பட் மீண்டும் வந்து அவர் மேலே வந்து வழக்கு போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி அவர் வந்து கான்ட்ரவர்சியில் போகாத வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஃபோன் பேசுகிற வீடியோவோ அதேமாதிரி அந்த பைக்கில் ஸ்டண்ட் பண்ணுற வீடியோவோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் போடாமல் இருந்தால் அது வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து போடும்போது தான் எல்லாருக்கும் வந்து தெரியுது. அது வந்து என்ன சொல்ல, பப்ளிக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து ஆக்ஷன்ஸ் வந்து போலீஸ் தரப்பில் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தால் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ttf வந்து மாற்றிருக்காரு. ஸோ இப்படியே இருக்கும்போது அடுத்த மிகப்பெரிய ஒரு புள்ளி அப்படின்னா அது வந்து வீரா டாக்ஸ், யார் வீரா டாக்ஸ் XX. அந்த சேனல் பேரே பார்த்தீங்கன்னா XX, triple எக்ஸ்னு வச்சா முழுசாக காட்டணும், டபுள் எக்ஸ்னு வச்சா அரைக்குறை காட்டணும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து டபுள் எக்ஸ்னு வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன்.
டிஷர்ட்டுக்கு யாராவது ஷால் போடுவாங்களா? ஆம்பளை நீங்களாம் போட்டுப்பீங்களா?
இந்த இப்ப இந்த மாதிரி ஒரு ஆம்பளை இந்த மாதிரி வந்தாக்கா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. இடுப்பு இப்படி தெரிற மாதிரி நான் டக் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இதை இப்படி கொஞ்சம் மேல ஏத்தி வயிறு தெரிற மாதிரி. புரியல. நீ இந்த மாதிரி தானே இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
விஜய் ஸ்வாத்தா அப்படின்ற இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பெண்கிட்ட வந்து இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து இன்டர்வியூ எடுக்கும்போது அந்த பெண்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ண மாட்டோம். அவங்க வீடியோ வந்து எடுக்கும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஆபாசமாக வந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆபாசமாக பதில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் போடுற மாதிரி இருந்தால் என்னை வந்து கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக வந்து போட வேணாம்னு தான் சொல்லுவேன், தயவு செஞ்சு போடாதீங்க, என்னை கேட்காம போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே சொல்லிவிட்டு அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த சேனல் உரிமையாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதையும் வந்து பொருட்படுத்தாமல் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்து பல மில்லியன் வியூஸ் வந்து போகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னது அந்த பெண் இருக்காங்களே, ஸோ அந்த இன்டர்வியூ கொடுத்தாங்களா அந்த பெண் இருக்காங்களே, அவங்களை பற்றி வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ரொம்பவே வந்து அசிங்கமாக வந்து மக்கள் வந்து திட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அப்படி வந்து திட்டுனதான் பார்த்து மன உளைச்சல் அடைஞ்சு அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சூசைட்க்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ சூசைட்க்கு வந்து ட்ரை பண்ணதுனால அந்த பெண்ணுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பெண் மீது இந்த வீரா டாக்ஸ் விஜய் ஸ்வேதா அப்படின்ற இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு வந்து போடுறாங்க. ஸோ இப்படி வந்து வழக்கு பதிவு போட்டதுனால அந்த ஸ்வேதா அப்படின்ற அந்த பெண், அதுக்கப்புறமா வந்து அந்த சேனலுடைய ஓனர், அதுக்கப்புறமா அந்த கேமராமேன் சொல்லிட்டு 3 பேரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒத்துக்கிறேன், இதை வந்து ஏற்றுக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்க இந்த விஜய் ஸ்வேதா அப்படின்ற இவங்க பல இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டாக, ரொம்பவே கேவலமாக, ரொம்பவே பேடாக, டபுள் மீனிங்கில் இந்த காலகட்டத்தில் இந்த சொசைட்டியை வந்து நாசம் பண்ணுறதுக்கு, இந்த சொசைட்டியை வந்து கேவலமான ஒரு வழிபாதைக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு இவங்க வந்து அடித்தளமாக இருக்காங்க. இவர்களை மாதிரியான ஆட்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பேட் வேர்ட்ஸ் பேசிக்கின்னு, கெட்ட வார்த்தை பேசிக்கின்னு, என்ன சொல்கிறது, அரைகுறையாக வந்து ட்ரெஸ்ஸப் பண்ணிக்கின்னு அதை வந்து ஒரு கிளாமர்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து போட்டிருப்பேன். நம்ம காத்து கருப்புகளை கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்திருப்பாங்க. இந்த அளவுக்குலாம் வந்து பேசினா இந்த பார்த்து சின்ன பசங்க வந்து கெட்டு போக மாட்டாங்களா? ஏன் இந்த அளவுக்கு கேவலமான சேனல்ஸ் வந்து நடத்துறீங்க? கொஞ்சம் கூட இப்படி வந்து நடத்தி சோறு தின்றமேன்ற கொஞ்சம் மன உளைச்சல் கூட ஒருத்தவங்க கூட வந்து இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்மளை கூட வந்து எழும்ப ஆரம்பிக்குது. அடுத்து நம்முடைய இர்ஃபான் வியூஸ். இர்ஃபான் வியூஸ் அவர்கள் வந்து துபாய்க்கு வந்து போனார். துபாய்க்கு போயிட்டு அங்கே வந்து தன்னுடைய ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. ஸோ அந்த ப்ரெக்னென்சியை வந்து செக் பண்ணுறாங்க, என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து செக் பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது, ஆனால் துபாயில் போயிட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு துபாயில் போயிட்டு பண்ணிவிட்டு அந்த என்ன ஜெண்டர்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்காக அதுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டி வீடியோவை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா தான் வந்து இவருக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, இங்கே நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது, நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அங்கேயோட முடிச்சிருக்கணும், அதை வந்து வீடியோவாக எடுத்து அதை வந்து இங்கே வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்கிறது நல்லது இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. அதற்கு இவரும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு வந்து கோரினார். அவரை வந்து கைதுலாம் பண்ணலாம், ஆனால் இவங்க ரெண்டு பேர் வந்து கைது பண்ணிட்டாங்க. ttf Vasan எனக்கு வந்து இந்த 3 பேரில் வந்து யார் மேலே வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது கொஞ்சம் இறக்கமாக இருக்குது அப்படின்னா ttf Vasan அவர்கள் தான். அந்த பையன் 23 வயசு, என்னையோட சின்ன பையன் தான், எனக்கே வந்து 29 வயசு ஆகுது. அவர் வந்து 23 வயசு பையன் தான். அந்த பையன் வந்து லைஃப்பில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பித்து கண்டிப்பாக வந்து அவருடைய குரோத் வந்து பல மடங்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அடிக்கடிக்கு வந்து நம்ம அரசு வந்து அவர் மேலே வந்து திணிச்சிட்டே இருக்காங்க. நான் கண்டிப்பாக அரசு வந்து குற்றம் சொல்ல, அவர் செய்வது கிட்டத்தட்ட வந்து 80% வந்து தவறு தான். முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்கிறது அதை வந்து சோஷியல் மீடியாவில் போடாமல் இருந்தாலே அவருக்கு வந்து பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ பற்றி தான் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.